வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம், அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. ஏன்னா ஒரு கிலோமீட்டர் நீங்கள் வண்டியில் வந்தால் ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம சைட்டுக்கு ரீச் பண்ணிடலாங்க. இது கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. அனைத்து வசதிகளுமே இந்த சைட்டில் இருக்குதுங்க. இந்த சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை போகிற ரோட்டில் தாலுக்கா ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா? தாலுக்கா ஆஃபீஸுக்கு பேக் சைடில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. இதில் அனைத்து சிறப்பம்சங்களுமே இதில் இருக்குதுங்க. நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சிசிடிவி கேமரா வசதி இருக்குதுங்க. ஒவ்வொரு சைட்டுக்கும் மரங்கள் வச்சுருக்கிறாங்க. சுற்றிலும் காம்பவுண்டு சுவர் அமைச்சிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் செக்யூரிட்டி வசதி இருக்குதுங்க. ஒவ்வொரு சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு இருக்குதுங்க. அது போக அகலமான, அதாவது முப்பது அடி தார் ரோடுங்க. அது போக மினி பஸ் ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறதுனால மினி பஸ் வசதி இருக்குது. மதுரா பஸ் இந்த வழியாக தான் வருதுங்க. அனைத்து சைட்டுகளுக்கும் குடிநீர் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்லேயே பைப் போட்டிருக்காங்க. அத்திக்கடவு தண்ணிங்க, நல்ல தண்ணி, தண்ணீர் வசதி இருக்குது. நீங்கள் போர் போட்டுக்கிறனாலும் சாய்ஸ் உங்களது, நீங்கள் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு வீடு நல்ல பிரம்மாண்டமாக ரெண்டு வீடு ஆகிட்டுருக்குங்க. அது போக ஒரு வீடு கட்டுமான பணிகள் முடிஞ்சு கிரகப்பிரவேசம் முடிஞ்சு குடி வர நிலைமையில் இருக்குங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அமேசிங் ஸ்கூல் ஒரு நிமிஷங்க, விவேகானந்தா ஸ்கூல் ஒரு நிமிஷம் ட்ராவலுங்க, பாரதி ஸ்கூல் ஒரு நிமிஷம் ட்ராவலுங்க. அனைத்து சிறப்பம்சங்கள் கூடிய சைட்டுங்க இது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா DTCP அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள், அது போக ரெரா அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. அதாவது DTCP, ரெரா, குடியிருப்பு பகுதிகள் எல்லாமே வீடுகள் இருக்குங்க. தார் ரோடு, ட்ரைனேஜு, ஸ்ட்ரீட் லைட்டு, தண்ணி, அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய சைட்டு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. அதாவது முப்பதுக்கு ஐம்பதுங்க. ரோடு பேஸ் முப்பது அடி, நீளம் ஐம்பது அடிங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மூன்றரை சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் சைட்டு, வீடு, தோட்டம் இருந்தால் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க.
இந்த சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு சைட்டுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. வடக்கு பார்த்து, மேற்கு பார்த்து, தெற்கு பார்த்து இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நான் இன்றைக்கி வீடியோவில் பா காமிக்கிறது முப்பத்தி அஞ்சாம் நம்பர் சைட்டுங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்க, மூன்றரை சென்ட்டு வடக்கு பார்த்த சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு பல்லடம் மற்றும் பல்லடம் சுற்று வட்டார பகுதிகளில் வீடு, காடு, தோட்டம் அல்லது கடைகள் வாடகை விடுற மாதிரி அப்பார்ட்மெண்ட்டு, கடைகள் எது வேணும்னாலும் உங்கள் தேவை சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் பத்திர ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குங்க. Samy real estate double seven zero eight five one zero two double ஒன்றுங்க. இப்போ பார்த்த சைட்டுக்கு கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டின் விலை ஏழு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாங்க. அதாவது பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். ஒரு சென்ட்டின் விலை ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம். மேலும் தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy real estate. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.